ஜின்ஜினு காஞ்சி காஞ்சி காஞ்சினுக்கு காஞ்சி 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 கச்சி காஞ்சி காஞ்சி காண்ட யாண்ட பாண்டாம கடிப்பா ஜினுக்கு ஜினுக்கு தான். ஜின்ஜினு காஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாடு. ஜின்ஜினு காஞ்சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாடு. ஆட வந்த வேலையிலே பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டான் கூட்டத்தோடு. ஆட வந்த வேலையிலே பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டான் கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்லே. சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாடு. ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாடு. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாலு உடல் குடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. இது கீழ்ப்புறத்தில் இனிப்பு மேல்புறத்தில் கசப்பு. பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல. பார்த்தாக்க ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்திலே இருக்கு. பார்த்தாக்க ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்திலே இருக்கு. தண்ணியிலே மீனுண்டு தரையிலே மானுண்டு, ஆட்டி வச்சார் தீர்ந்து விடும் கணக்கு.
தண்ணியிலே மீனுண்டு தரையிலே மானுண்டு, ஆட்டி வச்சா தீர்ந்து விடும் கணக்கு. இப்போ நான் இருக்க இருப்பு நாலு பேரு பொறுப்பு. நல்லா தான் நான் சிரிச்ச சிரிப்பு, ரொம்ப நல்லா தான் நான் சிரிச்ச சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்ல. ஜின்ஜினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாட. ஆட வந்த வேளையிலே பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு, அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாடகமா இது நாடகமா, அது நாடகமா இது நாடகமா, இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக.
இசை கச்சேரி மேடையில் இன்னிசையில் நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இசை ஜெனரல் mookuthimurugan அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக என சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சால்வை அணிவித்து மகிழ்கின்றார்கள். சங்கரன்பாளையம் அருள்மிகு காமாட்சி அம்மன் மகா கும்பாபிஷேகத்தை எங்களுக்கெல்லாம் முன்னின்று நடத்தி வழிகாட்டுதலுமாக வேலூர் மாநகரின் முத்தான முதல் மேயரும் பென்ட்லண்ட் மருத்துவமனையின் நாயகரும் எங்களின் வழிகாட்டியும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆன்மீக தென்றல் அண்ணன் பா கார்த்திகேயன் அவர்களுக்கு பகுதி கழகத்தின் செயலாளரும் விழா குழுவின் தலைவருமான ஜி பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் சால்வை அணிவித்து மாலை அணிவித்து விழா குழுவின் சார்பாக மகிழ்கின்றார்கள்.
தொழிலாளி வர்க்கத்திலே ஒருத்தராயிருப்பவர்.
நல்லா இருக்கணும், நாளும் சிரிக்கணும், எல்லா மனசுகளும் வாயார
எங்களுடைய நடைப்பயிற்சி கோட்டை வெளி நடைப்பயிற்சி சங்கத்தினுடைய தலைவரும் ஆன்மீக தென்றலும் பொதுமக்கள் உறுப்பினரான அண்ணன் குருவாயூர் அண்ணன் சம்பத் அவர்களுக்கு மாலை அணிவித்து விழாக்குழுவின் சார்பாக தலைவர் ஜி பாலமுரளி கிருஷ்ணன் அவர்கள் மகிழ்கின்றார்கள். சங்கரன்பாளையம் காமாட்சி அம்மன் கோவில் விழாக்குழுவின் சார்பாக விழாக்குழுவின் தலைவர் அன்பு சகோதரர் ஜி பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுக்கு சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகத்தையும் சுவாமி வீதி விழாவையும் இன்னிசை கச்சேரியும் நடத்தி கொடுத்து இதற்காக உழைத்திட்ட அனைத்து விழா குழுவினர் சார்பாக மாலை அணிவித்து மகிழ்விக்கப்படுகிறது.
விழாக்குழுவினருடைய அழைப்பை ஏற்று அவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் வேலூருக்கு ஒதுக்கி தந்து அம்மன் காமாட்சி அருளை பெற்றிட பின்னணி பாடகி மாலதி அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினரின் சார்பாகவும் சால்வை அணிவித்து மகிழ்விக்கப்படுகிறது. நாம் விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அனைவரையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற இன்னணி இசை தென்றல் mookuthimurugan அவர்களுக்கு வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் விழா குழுவினர் ஜி பாலமுரளி கிருஷ்ணன் அவர்களுக்கு அண்ணன் குருவாயூர் சம்பத் அவர்கள். ஏற்ப இசைக்குழுவின் சார்பாக ஒரு பாடல். பகுதி கழக செயலாளரும் இனிய நண்பருமான நண்பர் சுந்தர விஜய் அவர்களுக்கு. Voice of echo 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 அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் சார்பாக குழாவின் விழாக்குழுவின் சார்பாக சால்வை அணிவித்து மகிழ்விக்கப்படுகிறது. படுகிறது படுகிறது படுகிறது.
இப்ப போடுங்க பாட்டை.
வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி, நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியாக?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய்.
புதிதாய்
Maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts. இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.